அடுத்ததாக சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லணும். ஓம் சக்தி சாபம் நசி நசி, சகலர் சாபம் நசி நசி, சித்தர் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் நசி நசி, சகல தேவர்கள் சாபம் நசி நசி, ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நசி மசி வய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை சொல்லி அதே போல் அது பாதத்தில் அந்த மரத்து செடியில் போட்டுடலாம். போட்டுட்டு இதற்கு பலி கொடுக்கணும். அதாவது எலுமிச்சங்கனியை கொண்டு பலி கொடுக்கணும். அந்த பாதத்தில் வச்சுட்டு அந்த மரத்து செடியை சுற்றிடணும். ஓம் சக்தி சாபம் நசி நசி, சகலர் சாபம் நசி நசி, சித்தர் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் நசி நசி, சகல தேவர்கள் சாபம் நசி நசி, ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நசி மசி வய ஸ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த கனியை வெட்டிடணும். வெட்டிட்டு குங்குமம் கொண்டு அது பாதத்தில் புழிஞ்சிட்டு 3 முறை வலதுபுறமாக சுற்றி அந்த பாதத்தில் போட்டுறணும். இடதுபுறமாக 3 முறை சுற்றி இந்த பாதத்திலேயே போட்டுறணும். போட்டதுக்கப்புறம் நெய்வேத்தியம் படைக்கணும். அவல் பொரி அதில் வச்சுக்கலாம், அது போதுமானது. வச்சுட்டு 3 முறை நீர் விளாவிட்டு தூபம் காமிக்கலாம். தீபம் அதுக்கப்புறம் காமிச்சுக்கலாம். ஓம் மூலி சர்வமூலி உன்னுயிர் உடலில் நிலைத்து நிற்க ஸ்வாகா. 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 ஓம் மூலி சர்வமூலி உன்னுயிர் உடலில் நிலைத்து நிற்க ஸ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்பூரத்தை சுற்றி புஷ்பத்தை பாதத்தில் போட்டுறணும்.